அமெரிக்காவை எதிர்கொள்வதில் இந்தியாவுடன் சேர்ந்து சீனாவும் அமைதி வழியை தேர்ந்தெடுக்க தொடங்கியுள்ளது. தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் பனிப்போர் சூழ்நிலையில் இந்தியா அமெரிக்க உறவுகள் சுமூகமற்ற நிலையை கடந்து வருகிறது. சோவியத் யூனியன் சிதைந்த பிறகு இந்தியா தனது பாரம்பரிய நட்பை ரஷ்யாவுடன் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் கடந்த 20 ஆண்டுகளாக அமெரிக்காவுடனும் நெருக்கமான உறவை பேணி வந்தது. எனினும் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இந்தியாவுக்கு எதிராக அலட்சியம் காட்ட தொடங்கினார். இந்த நேரத்தில் கால்வான் பள்ளத்தாக்கு சம்பவத்திற்கு பிறகு மிகவும் மோசமடைந்திருந்த இந்தியா சீனா உறவுகள் தற்போது புதிய ஆரம்பத்திற்கான வாய்ப்பை பெற்றுள்ளன. ஆனால் வரலாற்று நிகழ்வுகள் காரணமாக இந்தியா சீனாவை முழுமையாக நம்புவது சாத்தியம் இல்லை. இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் இரு நாடுகளின் நலன்கள், தேவைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் உறவுகளை மேம்படுத்துவதில் எந்த தீங்கும் இல்லை. இந்தியா சீனா உறவுகளில் சிறிதளவு மென்மை ஏற்பட்டாலும் கூட அது அமெரிக்காவிற்கு ஒரு எச்சரிக்கை சைகையாக மாறும். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான முக்கிய பிரச்சினை எல்லை பிரச்சினைகளே. வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கியுடன் நடத்திய இருதரப்பு உரையாடலில் இரு நாடுகளும் உறவுகளை முன்னேற்ற விரும்பினால் எல்லைப் பகுதிகளில் அமைதி கடைபிடிப்பது மிக அவசியம் என கூறினார். கடந்த கால அனுபவங்களை நினைவில் கொண்டு பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வமாகிய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்றார். மேலும் வேறுபாடுகள் மோதலாக மாறக்கூடாது என்பதையும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி, எல்லைப் பகுதிகளில் அமைதியும் நல்லிணக்கமும் நிலைநாட்டப்படுகின்றன. வெளிப்புற குறுக்கீடுகளை சமாளிக்கவும் பரஸ்பர ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் இரு நாடுகளும் தயாராக உள்ளன. இந்த முயற்சி இருதரப்பு உறவுகளை முன்னேற்றுவதோடு மட்டுமல்லாமல் ஆசியாவிற்கும் உலகிற்கும் தேவையான உறுதியை வழங்கும் என குறிப்பிட்டார். இந்த சந்திப்பு பிரதமர் நரேந்திர மோடி சீனாவில் நடைபெறவிருக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிற்கு செல்லும் முன்பே நடைபெற்றது. ரஷ்யா, சீனா, இந்தியா மட்டுமல்லாமல் மத்திய ஆசியாவின் பல நாடுகளும் இதில் உறுப்பினர்களாக உள்ளன. அமெரிக்கா ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவிற்கு 50% வரி விதித்திருக்கும் நிலையில் சீனாவுடன் பரஸ்பரம் பேச்சுவார்த்தைகள் இந்தியாவிற்கு வலுவான ஆதரவாக அமைகின்றன. உலகின் மிக அதிக மக்கள் தொகையை கொண்ட இரு நாடுகளான இந்தியாவும் சீனாவும் பொருளாதார ரீதியிலும் முக்கிய பங்காற்றுகின்றன. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக சீனா உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாகவும் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வரும் நான்காவது பெரிய பொருளாதார நாடாகவும் உள்ளது. வரி பிரச்சனையில் இந்தியாவின் நிலைப்பாட்டை சீனா தொடக்கம் முதலே ஆதரித்து வருகிறது. எனவே எல்லை பிரச்சனையை ஒதுக்கி வைத்து முக்கிய துறைகளில் இணைந்து செயல்படுமானால் அது அமெரிக்காவை போன்ற வல்லரசு நாடுகளுக்கு இது வலுவான எச்சரிக்கை மணியாகும்.